ஏழை அடித்தட்டு மக்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட தாத்தா காமராஜரின் பங்கு ஆளப்பெரியது. ஒரு முறை பத்திரிகையாளர் கூட்டத்தில் தாத்தா காமராஜரை ஒரு நிருபர் கேட்டார், ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கிக்கிட்டே போனால் தகுதியும் திறமையும் உள்ள ஆட்களுக்கு வாய்ப்பு எப்படி கிடைக்குங்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம தாத்தா காமராஜர், எந்த தாழ்த்தப்பட்ட டாக்டர் ஊசி போட்டு நோயாளி செத்துருக்கானே, எந்த பிற்படுத்தப்பட்ட இன்ஜினியர் பாலங்கட்டி இடிஞ்சு விழுந்திருக்குன்னே, அறிவும் திறமையும் பொதுவானது, வாய்ப்பு கொடுத்தா வளர்ந்துட போகுது அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக தாத்தா சொன்னாங்க. தீண்டாமை இன்றி இன்னைக்கு திறமையான பல மனிதர்கள் பெரிய பொறுப்பில் இருக்க விதை போட்டவரே நம்ம தாத்தா காமராஜர் தாங்கிறேன். இன்னைக்கு இந்த மொழி அரசியலை கையில் தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா அரசியல்வாதியும். மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அதை அப்படியே திசை திருப்புறதுக்கு இந்த மொழி அரசியலை தூக்கிடுவாங்க. ஆனால் நம்ம தாத்தா காமராஜர் எந்த மொழியையும் கூட்டி குறைச்சி பேசுனதே கிடையாது. ஏன்னா அவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சுதந்திரம் வேணும் அப்படின்னு தான் போராடினார். அதை அவர் இறுதி காலம் வரைக்கும் கடைப்பிடிச்சார். தாத்தா காமராஜர் ஒரு முறை அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது குஜராத்தில் ஒரு விவசாயிகள் மாநாடு, அதில் சிறப்பு விருந்தினராக நம்ம தாத்தா காமராஜரை அழைச்சிருந்தாங்க. அப்போ போய் கலந்துக்கிட்ட நம்ம தாத்தா காமராஜர் மேடையில் உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு நபராக வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு நன்றி சொல்லவும் அப்படியே கைத்தட்டல் நடக்குது. இப்படியே ஒவ்வொருத்தராக பேசிட்டு போகிறாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவர் நம்ம தாத்தா காமராஜரை பார்த்து கையை காட்டிட்டு போய் மைக்கை பிடிச்சாரு, அடுத்து நீங்கள் தான் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, அபி இந்தியா கா கிங் மேக்கர் காமராஜ் ஜி பாத் கர்த்தா ஹே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை கையை பிடிச்சி மைக்கு கிட்ட போய் நிறுத்தினார். நம்ம தாத்தா கொஞ்சமும் யோசிக்கலை, அரை மணி நேரம் தொடர்ந்து பேசினாங்க. பேசி முடிக்கவும் நம்ம தாத்தாக்கு ஒரே கைத்தட்டு, அவங்க பேசுனதை விட அதிகமான கைத்தட்டு. அப்போ அங்கே இருந்த பத்திரிகையாளர்கள் அந்த விவசாயிக கிட்ட, அவர் பேசுனது புரிஞ்சுதா, புரியாமல் கைத்தட்டுறீங்களே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
அதுக்கு அங்கே கூடி இருந்த அந்த குஜராத் விவசாயிக, அவர் பேசுனது எங்களுக்கு புரியலை, ஆனால் அவர் எங்களில் ஒருத்தர், எங்களை மாதிரி அவரும் ஒரு விவசாயி, நிச்சயம் எங்களுக்காகத்தான் அவர் பேசியிருப்பார் அப்படின்னு எங்களுக்கு தெரியுது. அதனால தான் நாங்கள் எல்லாரும் கைத்தட்டினோம் அப்படின்னு அந்த விவசாயிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆகையால் தான் தாத்தா காமராஜர் இந்தியாவை நேசித்தார். நேருவோட நம்ம பாரத பிரதமர், முதல் பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவோட நம்பிக்கையை பெற்ற மனுஷங்க. எப்போ நம்ம தாத்தா காமராஜர் அங்கே டெல்லிக்கு போய் நேருவை பார்க்க போகிறாரோ, அப்போ வட மாநிலங்கள் வந்து பெரும்பாலும் இந்த நிதிகளை வந்து முழுசாக பயன்படுத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. அப்போ அந்த சும்மா இருக்கிற நிதிகளெல்லாம் நேருக்கிட்ட பேசி அவரை சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு அந்த நிதிகளை அப்படியே தமிழ்நாட்டு பக்கம் திருப்பி கொண்டு வந்துருவாராம் தாத்தா காமராஜர். அந்த அளவுக்கு ஒரு திறமசாலியான ஒரு மூளை உள்ள மனுஷங்க அவர். அதே மாதிரி நம்ம தாத்தா இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக இருக்கும்போது தனக்கு கிடைச்ச பிரதமராகும் வாய்ப்பை இந்திரா காந்திக்கு கொடுத்து அழகு பார்த்தவருங்க. ஏன்னா நேருவின் மேல் கொண்ட அன்பால் இதை அவர் செஞ்சார். அதே மாதிரி அவருக்கு அப்புறம் வேற எந்த ஒரு தமிழனுக்கும் பிரதமராகிற வாய்ப்பு கிடைக்கலங்க. இதுதான் வரலாறு. ஜனாதிபதியாக இருக்காங்க பலர், ஆனால் பிரதமராகிற வாய்ப்பு தாத்தா காமராஜருக்கு மட்டும்தான் வந்துச்சு. அவரை தேடி வந்துச்சு. அப்போ அவர் அது எனக்கு வேண்டான்னு அந்த அம்மாவுக்கு கொடுத்து அழகு பார்த்தாரு. அவர் தாங்க கர்ம வீரர் காமராஜர். அந்த மாதிரி அரசியலில் ஆசை இல்லாத ஒரு அப்பழுக்கற்ற மனிதன்னா அது பெருந்தலைவர் காமராஜருக்கு மட்டும்தான் தகும். அந்த அளவுக்கு அந்த குணம், ஏழைகள் மீது கொண்ட அன்பு, தேசப்பற்று அனைத்துக்கும் சொந்தக்காரர் நம் தாத்தா கர்ம வீரர் காமராஜர்.